ஐயா, இந்த பைல்ஸுக்கு இல்ல குடல் புண்ணு அல்சருக்கு ஒரு அற்புதமான மருந்து சொல்றீங்க இல்லையா, அது என்னங்க ஐயா?
ஐயா, இந்த செடி பார்த்தா உண்ணி இலைங்க ஐயா.
உண்ணி இலை.
உண்ணி இலைங்க.
ஓ, இதுதான் உண்ணி இலை.
ஆமாங்க.
ஓகே ஐயா.
இது வந்து மூலத்துக்கு சிறந்த மருந்துங்க ஐயா.
மூலத்துக்கு.
ஆமாங்க. அதாவது உடம்பு வெப்பத்தினால் வரக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருவருக்கு வரக்கூடிய உள்மூல வெளிமூல சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை உண்ணி இலைங்க ஐயா.
உண்ணி இலை.
உண்ணி இலை.
ஐயா சொல்லுங்க ஐயா, இது எப்படி சாப்பிடணும் ஐயா?
ஐயா, இந்த இலையை வந்து பறிச்சுங்க, நல்லா தண்ணியில் கழுவிட்டு இதை ஒரு அரை கிலோ எடுத்து நல்லா ஃபுல்லாக வடச்சட்டியில், அதாவது வானாவில் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கி அதில் சின்ன வெங்காயம், வரமிளகாய், நல்ல எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துட்டுங்க. காலையில் வெறும் வயிற்றுல, அதாவது இவ்வளோ இலை எடுத்தீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா தான் இவ்வளோ இது சட்னி கிடைக்கும். சட்னி அரைச்சும் சாப்பிடலாம், வதக்கியும் சாப்பிடலாம், சாப்பாடுலாம் கலந்து சாப்பிடலாம். அப்படி இல்லை எனக்கு விருப்பம் இப்படி சாப்பிட முடியலைங்க, வேற ஏதாவது மாற்று வழி இருக்கு போட்டால் நம்ம காலையில் அன்றாடங்க பருப்பு போடும் இல்லைங்க, துவரம் பருப்பு, வேறு எந்த பருப்பு வேணாலும் உள்ளே போடலாம். ஒரு கீரையாக உள்ளே போட்டு பயன்படுத்தி சாப்பிட்டீங்கன்னா 3 நாள், அதாவது இலையா சாப்பிட்டீங்கன்னா 3 நாள் 4 நாளில் ரத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் 100 மில்லி 50 மில்லி போகும், டயர்ட் ஆயிரும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த தலை சாப்பிட்டீங்கன்னா அற்புதமான வேலை செய்யுங்க. 3 நாள் 4 நாள் ரத்தம் நின்று போயிடும், சோர்வு போயிருங்க. அந்த உள் மூளை வெளி மூளை எதுவுமே இருக்காதுங்க ஐயா.
நீங்க மலைவாழ் கிராமத்துல இருந்து இப்படியான அற்புதமான தகவலை கொடுத்துருக்கீங்க ஐயா. உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க ஐயா.
ஐயா, ஃபோன் நம்பர் வந்து 78 26 91 95 94ங்க ஐயா.
நேயர்களே, உங்களுக்கு இது மாதிரியான தகவல் வேணும் அப்படின்னு சொன்னாக்க, இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா தேவைப்படும் பயன்படுத்துங்க. நன்றிங்க ஐயா.